ரைட். ஸோ எல்லாரும் எக்ஸாம் MCQ வடிவா செய்திருப்பீங்கன்னு நம்புறேன். பேப்பர் பரவாயில்ல மாதிரி, என்னுடைய வியூவில் பரவாயில்ல மாதிரி தெரியுது. அவ்வளோ கஷ்டப்படுறதுல ஸோ நம்மளா போட்டிருக்கான் போல தெரியுது. இனி செய்தவங்களுக்கு தானே அது இந்த ஸோ ஃபீலிங் தெரியும். ஸோ நீங்கள் எக்ஸாம் முடிஞ்ச பிறகு ஆன்சர்களை பாருங்க. நானும் ஸோ மண்டே உங்களுக்கு செகண்ட் பார்ட் முடிஞ்சோன்னே நானும் மேலும் என்ன செய்து போட்டு Answers அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ அதுக்கு முதல் நீங்கள் ஆன்சர்ஸை பார்க்கங்க. செய்தது வரைக்கும் சந்தோஷமா இருந்து கொள்வோம். பார்த்து சரியா இருந்துச்சுன்னா ஓகே, இன்னும் ஹாப்பி தான். பட் தச்சல பிழைச்சதுன்னா அங்கே சும்மா ஃபெடப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால பார்க்காம விடுறது பெட்டர். ஸோ ப்ளஸ் மைனஸ் ரெண்டு பக்கமும் பார்த்தாலுமே ஸோ பார்க்காம விடுறது வந்து பெட்டரா இருக்கும். ஸோ எப்போ பாருங்க, செகண்ட் பார்ட் முடிச்சு வந்த உடனே தேடி பாருங்க. சில பேர் ஆன்சர் இப்போவே போட்டிருப்பாங்க. ஸோ அப்போ எங்க பாருங்க, நான் இப்போ நானும் செய்கிறேன், செய்து ஸோ போடுறேன். இப்போ அடுத்தது இதில் ஸோ இந்த செகண்ட் பார்ட் செய்யக்குள்ள ஸ்ட்ரக்சர். ஸோ முதல்ல ஸ்ட்ரக்சர் 4 கேள்வியையும் 1 ஹவருக்குள்ள செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கூட நேரம் ஒரு பாட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். ஓகே தானே? 4 கேள்வி எல்லாம். ஸோ முதலாவது கேள்விக்கு காமனத்தியாலம் இப்போ 15 நிமிஷத்துல செய்ய வேண்டிய கேள்வி நீங்க அதை விட கூட நேரம் எடுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா பின்னிக்கங்களுக்கு போயக்குள்ள மற்றது என்ன நேரத்தை வீணாக்க பார்க்கும். ஆனா ஸ்ட்ரக்சர்ல சொலிட் மார்க்ஸ் இப்போ எங்களுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் எழுதுறதுக்கு ட்ரை பண்ணணும். அதோட ஒரு கேள்விக்கு சுருக்கல் கணக்க வருதுன்னா அந்த இடத்துல நின்று விடக்கூடாது. அடுத்த பாட்டுக்கு தேவையா இருந்தால் மட்டும் அதை நீங்கள் சுருக்குவீங்க. ஸோ இல்லாட்டிக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னா அங்கால போயிட்டு டைம் இருந்தால் வந்து செய்து பார்க்கலாம். ஏன்னாடா ஒரு சுருக்களுக்கு நீங்க 2 நிமிஷம் செலவழிக்க போறீங்களா, ஒரு சுருக்களுக்கு 2 நிமிஷம் செலவழிக்க போறீங்கன்னா அந்த 2 நிமிஷத்துல என்ன செய்யலாம், வேற 2 கேள்வியை நாங்கள் பார்க்கலாம். அதே 2 நிமிஷத்துல வேற 2 கேள்வி செய்தீங்கன்னா உங்களுக்கு 4 மார்க்ஸ் வரும். இந்த ஒரு கேள்விக்கு 2 மார்க்ஸ். இல்லை நீங்க ஸ்டெப் எழுதி இருந்தீங்கன்னா உங்களுக்கு 1 வந்துடும். அப்போ 1 மார்க்ஸ் தான் இல்லாம போகுது. அடுத்த 2 கேள்வியில இந்த சின்ன பாடப்படுத்துறானோ. ரைட். ஸோ இந்த 2 கேள்வி செய்யக்குள்ள எங்களுக்கு கூட மார்க்ஸ் வந்துடும் பண்றதாலதான் நான் சொல்றேன். அப்ப அந்த சோல்விங்ல கூட நேரத்தை செலவழிக்க வேண்டாம். ஓகே.
ஸோ அந்த ஒரு பாயிண்ட் வச்சுக்கொள்ளுங்க ஸ்ட்ரக்சர் செய்ய. அப்ப 1 ஹவருக்குள்ள மேக்சிமம் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதுவும் தேவையில்லாததுகள் எழுதாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு அவன் 2 கேட்டிருக்கான். ஸோ 2 இப்ப வளர்க்க வேண்டிய உபகரணங்கள் 2 தருகேண்டா. ஸோ உங்களுக்கு முதலாவது தேவைன்னு தோன்ற 2 மட்டும் எழுதுங்க. இப்ப நீங்க 3 எழுதினால், 3 அல்லது 4 எழுதினாலும் முதல் ரெண்டையும் மட்டும்தான் பார்ப்பான். ஸோ முதல் ரெண்டும் சரி என்றா சரி, முதல் ரெண்டும் பிழை என்றா பிழை. உங்களை மூன்றாவதோ நாலாவதோ எழுதி இருக்கிறத பற்றி அவன் பார்க்க போறதே இல்லை. இல்ல எங்களுக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் எழுதலாமே. அதனால 2 கேட்டா 2. ஏன் நீங்க 3 4 எழுதினாலும் உங்களோட டைம் தான் வேஸ்ட் தவிர அவன் அங்க செக் பண்ண போறதே கிடையாது. அவன் முதல் ரெண்டும் பார்ப்பான், சரியா இருந்தால் சரி, இல்லை என்றால் இல்லை. அதனால தேவையில்லாமல் இதை போவாங்க. அதோட சொல்ல வர்ற விஷயத்த சோட்டா சொல்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒரு 2 லைன் விட்டுருக்காருண்டா அந்த 2 லைனுக்குள்ள ஆன்சர் வர்ற மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதை விட கூட போறதுக்கு பெருமளவுல சான்ஸ் இல்லை. சில இடத்துல ஸ்கீம் ஆன்சரோட கம்பேர் பண்ணிக்குள்ள 3 லைனுக்கு போறது இருக்கு. பட் நார்மலா பொதுவா இந்த 2 லைனுக்கு மேல போகாது. ஒரு லைன்ல முடிஞ்சாலும் பரவாயில்லை. என்னன்னு சொன்னா அது அவன் 2 கூடவா விட்டுருக்கலாம். அந்த லைனுக்குள்ள எழுதுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. கூட எழுதுறீங்களா உங்களை நீங்களே சந்தேகப்பட்டு கொள்ளுங்க, எங்கேயோ நாங்கள் மிஸ்டேக் விடுறோம் அப்படின்றத. ஓகே தானே? அதனால அந்த 2 லைன் 2 லைன், ஒரு லைன் ஒரு லைனுக்குரியதுதான். அப்ப அந்த சிம்பிளா யோசிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா சரி. ஓகே தானே? இதை மெயினா ஸ்ட்ரக்சர் செய்யக்குள்ள பாத்துக்கொள்ளுங்க. எஸ்ஏக்கு போனீங்களா, இப்ப எஸ்ஏக்கு போனா 4 கேள்வி, அரை மணி நேர கேள்வி. ஸோ நீங்கள் முதலாவது கேள்வி செலக்ட் பண்ணிக்குள்ள டைம் எடுத்து 4 கேள்வியே பாருங்க. எது நீங்க சாய்ஸ் பண்ண போறீங்கன்றதை பாருங்க. டைம் எடுக்கிறதால எந்த சிக்கலும் இல்லை. ஓகே, அது நீங்கள் ஏற்கனவே வாசிச்சு பார்த்துட்டோம்னா ஒரு கேள்வியை நாங்கள் கோத்ரூ பண்ணி போட்டு போனோம்னா எங்களுக்கு ஈஸியா இருக்கும். எது உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்றது. உங்களுக்கு நான் இதுதான் எடுங்கோ இதுதான் ஈஸியா வரும்னு சொல்லலைன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ல அந்த விருப்பமா இருந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க ஈஸியா. ஸோ அதனால நீங்க கேள்வியை வாசிங்க. ஸோ கேள்வியை வாசிச்சு பார்த்தோன்னு உங்களுக்கு தெரியும், ஓகே இது ஈஸியா இருக்குது, இது தெரியும் எனக்கு, கூடுதலான கேள்வி இதுல எனக்கு தெரியும், ஸோ இது எனக்கு கூடுதலா தெரியும்னா அந்த கேள்வியை சாய்ஸ் பண்ணிட்டு எது நல்லா தெரிஞ்சதா இருக்குதோ அதை முதல்ல செய்யணும். ஏன்னா அந்த முதலாவது கேள்வி செய்யக்குள்ள எங்களோட மைண்ட் கொஞ்சம் செட் ஆகும். நல்லா செய்தீங்கன்னா ஓகே, ஸோ அடுத்த கேள்வியும் இதே மாதிரி என்னால செய்யலாம்ன்ற ஒரு பாசிட்டிவ் திங்கிங் கொண்டு வந்தோடனே எங்களுக்கு மற்ற கேள்விக்கும் ஆட்டோமேட்டிக்கா ஒரு செய்யற ஒரு இது ஒன்று வரும். அதனால முதலாவது கேள்வியை டைம் ஸ்பெண்ட் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. முதலாவது கேள்வி எடுங்க. எடுத்துட்டு இப்ப 4 கேள்வி நீங்க எடுக்கிறீங்க. 4 கேள்வியில இப்ப ஓகே 3 கேள்வி மெயின் கேள்வி எடுத்துட்டீங்க. 4வது கேள்வி இப்ப ஏழாம இருக்குது, பேராகிராஃப் கேள்வி தான் எடுக்கணுமெண்டா. இப்ப இந்த பேராகிராஃப் கேள்வியை செய்யக்குள்ள கடைசியா செய்யுங்க. முதல் இந்த 3 கேள்வியை செய்துட்டு பேராகிராஃப் கேள்வி இல்ல உங்களுக்கு நேரம் இருக்கா இருந்தா இன்னொரு கேள்வியை செய்யுங்க. நீங்க ஃபர்ஸ்டா சாய்ஸ் பண்ண நாளையும் செய்து போட்டு செக் பண்ணி போட்டு இல்ல நேரம் இருக்குதுன்னா இன்னொன்று செய்யுங்க, தப்பு இல்லை. ஸோ உங்களுக்கு கூடினதுக்கு தான் என்ன செய்வார், ஸோ கூடினது என்ன மார்க்ஸ் தான் போடுவார். அதனால நீங்கள் செய்யலாம் டைம் இருந்தா. ரைட். ஸோ இது நீங்கள் எஸ்ஏ செய்யக்குள்ள சிலர் இப்படி யோசிப்பான், டைம் ஐயோ நான் 4 கேள்வியையும் பார்க்கல டைம் போயிருமே அப்படின்னு பார்த்தா ஸோ அது உண்மையா இல்லை, அப்படி போறதுக்கு சான்ஸ் இல்லை. நீங்கள் ஆக ஸ்லோவா வாசிக்கிறார்கள் இல்லையே. ஸோ மேலோட்டமா பார்க்கக்குள்ள எங்களுக்கு தெரியும், ஓகே இந்த இந்த கேள்வி எங்களுக்கு செய்யலாம், என்ன ஐடியாவில கேள்வி வந்திருக்குன்றதை ஒருக்கா வாசிச்சோன்னு வந்துடும். அப்ப அதை வச்சுக்கொண்டு 4 கேள்வியை செலக்ட் பண்ணி போட்டு இதுதான் செய்ய போறேன்னு ஐடியா எடுத்துட்டு நீங்க போனீங்கன்னா ஈஸியா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகே தானே? ஸோ பேருந்து வந்து என்ன கழுவி ஊத்துறேன் இல்லை நான் இப்படித்தான் செய்ய போற நேரம் என்ன கண்டுட்டு. ரைட், என்னுடைய ஐடியாவை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ இனி நீங்க அங்க அந்த டென்ஷன்ல என்ன மாதிரி செய்றீங்களோ அதை மட்டும் செய்து கொண்டு. ஓகே தானே? ரைட். இப்ப நான் ஒரு 2 ஸ்ட்ரக்சர் கேள்வியை செய்து வரேன். ஸோ முதல்ல இந்த இப்ப 2 நாள் இருக்குது, நீங்க இந்த ஸ்ட்ரக்சர் கேள்விக்குரிய ஸ்ட்ரக்சர் கேள்விகள் எல்லாத்தையும் ஒருக்கா எல்லா ப்ராக்டிக்கலையும் ஒருக்கா ரீட் பண்ணி சின்ன சின்ன பாயிண்ட்ஸுகளை ஒருக்கா ஞாபகப்படுத்த பாருங்க. ஒருக்கா வாசிச்சு கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு அந்த தேவையான உபகரணங்களை வாசியுங்கோ, செய்முறையை வாசியுங்கோ, அதுல என்னென்ன கருவிகள் என்ன சைஸுகள் ஏதாவது தந்திருக்காருன்னு பாருங்க, கன்க்ளூஷன்ல என்ன சொல்ல வர்றாருன்னு பாருங்க, முதுகல் சம்பந்தமா ஒருக்கா வாசிச்சு போட்டு போனீங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் கேள்வி அணுகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கு. ஓகே, நான் இந்த எக்ஸாம்பிளுக்கு நான் வரக்கூடியது அப்படின்னு நான் யோசிக்கிற 2 கேள்வியை நான் செய்து வர்றேன். ஸோ அதை வச்சுக்கொண்டு நீங்கள் மிச்சத்தையும் பாருங்க. ஓகே தானே? இப்ப ஸோ முதலாவது கேள்வி நான் கேள்வியா தரையில நான் என்ன செய்யறேன், அதுல உள்ள விளக்கங்கள் என்னென்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்றத சொல்லிடுறேன். ஸோ முதலாவது பிராக்டிகல் பார்த்தீங்கன்னா இது. ஸோ முதலாவது பிராக்டிகல் நான் கொதிக்குழாய், ஒரு கொதிக்குழாயை பயன்படுத்தி திரவத்தை நடத்திய துணிகிறது. நீங்க லேப்ல இருக்கிற இந்த கொதிக்குழாயை யூஸ் பண்ணி நீங்கள் அடர்த்திய துணியறதுக்குரிய எக்ஸ்பெரிமெண்ட் ப்ராக்டிக்கல் கைட்ல எக்ஸ்பெரிமெண்ட் நம்பர் 6, 6ஆ இல்ல 9, எக்ஸ்பெரிமெண்ட் 9 சாரடத்திய துணியிற ப்ராக்டிக்கல் இல்லையா? இதுல ஒரு கொதிக்குழாய் எடுத்தாச்சு. ஸோ இந்த கொதிக்குழாயை நீ திரவத்துக்குள்ள மிதக்க விட்டு திரவத்தின் சாரடத்திய துணிய போறோம். ஒன்றில் நீரின்ற சாரடத்தி அல்லது சல்பூரிக் அமிலத்தின் சாரடத்திய துணிய போறோம். இப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னா இந்த கொதிக்குழாயை எடுத்தாச்சு, இதை நீருக்குள்ள மிதக்க விடுவோம். நீருக்குள்ள மிதக்க விடுறதுக்கு என்ன செய்வீங்க? இதை சுமையேற்றுவீங்க. அப்ப இப்ப இந்த சுமையேற்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா நிலைக்கூத்தாக மிதக்க செய்யுது. ஆனா எவ்வளவு ஈயச்செண்ணத்தை போடுவீங்க? தேவையான அளவு, அதாவது உமிழ்ந்திராமல் நிலைக்குத்தா மிதக்கக்கூடிய அளவுக்கு. ஸோ இதுல ஈயச்செண்ணத்தை போட்டு அதுவும் இந்த கேவான பகுதி மூடத்தக்கதா போட்டாலும் பெட்டர். ஸோ மேல என்ன செய்வீங்க? இதுல மெழுக போட்டு ஒட்டிடுவீங்க. ஓகே, ஸோ மெழுக போட்டு ஒட்டிட்டீங்கன்னா இது சுமையேற்றப்பட்ட கொதிக்குழாய். ஸோ இந்த சுமையேற்றப்பட்ட கொதிக்குழாயை நாங்க என்ன செய்யறோம்? ஒரு திரவத்துக்குள்ள மிதக்க விடுறோம். எதுகின்ற தொடர்படுத்தி துணியை போறோம். ஸோ அந்த திரவத்துக்குள்ள மிதக்க வர்றோம். இதுக்கு முதல் இதுல எங்களுக்கு ஸ்கேல் வேணும். இப்ப நாங்கள் ஊழரை வச்சு அளக்கிறதுக்கு பதிலா என்ன செய்யறேன்? இந்த மெழுகு ஒட்டினா பிறகு இந்த சீரான குறுக்குவெட்டு இருக்கு தானே, அந்த சீரான குறுக்குவெட்டு இருக்கிற பகுதிக்கு பேப்பர்ல மில்லிமீட்டர் அளவுடைய குறிச்சு போட்டு இதுல ஒட்டி கொள்வீங்க. உள்புறமா ஒட்டி கொள்வீங்க. ஏன் திரவத்துக்குள்ள வைக்க போறீங்க? அப்ப எனது உள்புறமா ஒரு பேப்பர்ல ஸ்கேல புகை தாண்டி போட்டு உள்புறமா ஒட்டிட்டீங்கன்னா எங்களுக்கு இப்ப மீட்டர் சட்டம் தேவையில்லை, உதுலே இருக்கு ஸ்கேல். இதுக்குள்ள நான் என்ன செய்யறேன்? இது மிதந்து ஒன்று இருக்குது. இதுக்குள்ள ஒரு பொருளை அமல செய்யறீங்க, ஒரு பொருளை வைக்கிறீங்க உள்ளுக்கு. சோ நிறைப்படி இதுக்குள்ள வச்சீங்களா நம்மள அது நிறைப்படி தேவையில்லை. இப்ப நான் நிறைப்படி என்ன சொல்றேன், நிறைப்படி வைக்கிறதுல என்ன பிரச்சனை தெரியும். இதுல ஒரு திணிவை வச்சு போட்டு இந்த திணிவை நான் என்ன செய்யறேன்? எவ்வளவு திணிவுன்னு தெரியும் எனக்கு. இப்ப சுமையேற்றப்பட்ட கொதிக்குழாய்க்கு ஒரு திணிவு இருக்கும், இது கேபிட்டல் எம் வைப்போம். இப்ப எம்ஜி இருக்கும் போது ஸோ இதுல வைக்கிற திணிவு சிம்பிள் எம்ஜின்னு வைப்போம். இப்ப எம் பிளஸ் எம்ஜி கீழே தொழிற்பட போகுது. ஸோ இதுக்கு ஒரு மேலுதப்பு ஜூ ஒன்று வர போகுது. இப்ப என்ன வரும் எங்களுக்கு? M plus mg is equal to U. So இப்ப மேலுதப்புக்கு நீங்க என்ன போடுவீங்க? உமிழ்ந்த ஆழத்தை போடுவீங்க. இப்ப ஒரு திரவத்துக்குள்ள இது உயரமான ஒரு அளவு சாடிக்குள்ள இதை வச்சிருக்கிறீங்க நீங்க.
அப்ப உங்களுக்கு உயரமான அளவு சாடி ஒண்ணும் தேவை இந்த திரவத்தை மிதக்க வர்றதுக்கு. வச்சா இந்த சீரான குறுக்கு வெட்டு பரப்பு இருக்கிற இந்த உயரம் இருக்குல்ல, இந்த அமிழ்ந்த ஆழத்தை இல்லைன்னு எடுத்தீங்கன்னா இப்ப கிணறு என்ன, மேலுதப்புக்கு வீரோஜி போடும். சோ வீரோஜியில வி என்ன, இது எல் இன்டு ஏ, இந்த குறுக்கு வெட்டு பரப்பு, இதுல இருக்கிறது அது ஒரு தனிக்கிற அளவு வி. அப்ப இது வி அமிழ்ந்த அளவு L into A plus V into rho g அந்த திரவத்தின் அளவு. ஓகே தானே? இப்ப என்ன செய்யறோம், இதுல இருந்து இதை நீங்கள் ரோவா எடுத்தீங்கன்னா எங்களுக்கு சாரடத்தையே கண்டுபிடிக்கலாம், அடர்த்தியை கண்டுபிடிக்கலாம். அடர்த்தியை கண்டுபிடிச்சா அதுல இருந்து சாரடத்தையை எங்களுக்கு காணலாம் இல்லையா? உதுக்கு நாங்க இதுல என்னென்ன கணியத்தை மாத்த போறோம்ன்றதுன்னு பாத்துறீங்க தான். சோ இதுல என்னென்ன கணியம் மாறும் பாருங்க. கேபிட்டல் எம் மாறாது, ஜி மாற, ஜி வெட்டுப்பட்டுரும், ரெண்டு பக்கமும் போயிடுச்சு. சோ இதுல ஏ மாறாது, வி மாறாது, ரோ மாறாது. அப்ப இந்த எல்லும் எம்மும் தான், சிம்பிள் எம்மும் எல்லும். ஸோ அதுக்கு இந்த மாதிரி நீங்க சமன்பாடை ஒழுங்குபடுத்தி அங்கெல்லாம் கொண்டு போவீங்க. அப்ப அவர் முதல்ல இந்த சமன்பாடு எழுத சொல்லி கேட்பா, பிறகு இந்த சமன்பாடுல இருந்து ஒழுங்குபடுத்த சொல்லி கேட்டா அதை நீங்கள் வாக்குவீங்க. அதுல எது நீங்கள் பிராக்டிக்கல்ல முதல்ல மாத்துவீங்களோ இந்த முதல்ல மாத்துற கணியம் என்ன, சாரா மாறி. அப்ப எது நீங்க இப்ப இதுல மாத்த போறீங்கன்னா இந்த எம்ம மாத்த போறீங்க. இப்ப இந்த எம்ம மாத்துறோம்னு சொன்னா எம் வந்து சாரா மாறி. இப்ப அதுக்கு ஏத்த மாதிரி மாற போறது இந்த எல். இப்ப எல் வந்து சார் மாறு. இப்ப இது நாங்கள் நார்மலா கதை கேட்கல. இப்ப இந்த சமன்பாடு ஒழுங்குபடுத்துறதுக்கு முதல் நான் இப்ப கேட்கிறேன், எம் வந்து சாரா மாறி எல் சார் மாறி. இதை நீங்கள் ஒழுங்குபடுத்தினீங்களா என்னென்னு வரும்? இப்ப இது இந்த ரோவால பிரிச்சு விடுவோம். இந்த சார் மாதிரி எத்தனை வையத்தில் வைக்க போறோம், இந்த ரோவால கீழே பிரிச்சு விடுவீங்க. அப்ப M over rho plus simple M over rho Saman L into A plus V. So இப்ப இந்த வியை கொண்டு வந்து கழிப்போம். இதை தனியாக வச்சுக்கொள்வோமா? எல் இன்டு ஏ சமன் M over rho plus capital M over rho minus V. இப்போ இந்த ஏ பிரிச்சு விடுவோம். ஏ பிரிச்சு விட்டா எல் சமன் இது 1 over A rho into M plus 1 over A into M over rho minus V. இப்படி இப்ப இங்க இது எல் வந்து ஒய் அச்சில் வருது, ஸோ இது எக்ஸ் அச்சில் வருது. அப்ப ஒய் சம எம் எக்ஸ் சி. இப்படி நீங்கள் நேர்கோட்டு வரைவை கீறி போட்டு அதுல இருந்து நீங்க என்ன செய்யலாம், அந்த திரவத்தின் சாரடத்திய துணியலாம், அடர்த்திய துணிவீங்கள், அடர்த்தியில இருந்து சாரடத்திய துணியலாம். இப்ப இந்த ஒழுங்குபடுத்திட்டோம் எல்லாம் தச்சேலா. இப்ப இதுல 1 ஓவர் எல் வந்தா, இப்ப நான் முதல் சொல்லிக்கு எம்மும் எல்லும் இல்ல சொன்னா ஒழுங்குபடுத்த முதல் தச்சையில இந்த சமன்பாடு இப்படி வந்தால், இப்ப இதுல எல்லாம் வந்தது நான் சும்மா சொல்றேன், 1 ஓவர் எல் வந்தா இப்ப இந்த 1 ஓவர் எல் தான் சார் மாறு.
அப்ப ஒழுங்குபடுத்தின பிறகு கேட்கக்குள்ள சார் மாதிரி என்ன 1 ஓவர் இல்லைன்னு எழுதணும், இல்லைன்னு எழுதுறது இல்லை. ஒழுங்குபடுத்தினா பிறகு, ஒழுங்குபடுத்த முதல் நீங்க தெரியாதானே அதை படி சொல்லலாம், சும்மா சொல்லலாம், எது மாறுமோ அதை சொல்லலாம். ஆனா ஒழுங்குபடுத்தினா பிறகு எது இருக்குதோ, ஒழுங்குபடுத்தினா பிறகு சாரா மாதிரி எது சார் மாதிரி என்று கேட்டு இந்த சமன்பாடுல இருக்கிறது படி சொல்லலாம். ஓகே தானே? அது விளங்குது இல்லை பாயிண்ட் என்னன்னு. இப்ப இதுக்கு கிராப் கீரை சொல்லிக்குள்ள இப்ப இந்த கிராப் கீரைக்குள்ளே கவனமா இருக்கணும். Y சமன் MX சக சி ஓகே, MX சக சி இல்ல இந்த ரோ வந்து இப்ப இங்க சிக்கல் இல்ல, ஏன் A into rho, A into rho எவ்வளவுன்னு தெரியாது. ஏன் குறுக்குவெட்டு பரப்பு சின்ன பெருமானம் தானே, அடர்த்தி பெரிய பெருமானம். இப்ப இது ரெண்டையும் பேருக்கு வர்றது ஒன்று விட சின்னனா பெருசா அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அதனால இங்க நீங்க எப்படி வேணும்னா கீறலாம். சோ சில இடங்கள்ல நீங்க என்ன செய்யணும், கிராஃப் கீரைக்குள்ள படித்திறன் ஒன்றை விட கூட வருமா அல்லது ஒன்றை விட குறைய வருமா இது அவதானிச்சு, இப்ப 45 ஒன்றை விட குறைய வருமானா 45 கீழே கீறணும், 45 மேல கீறணும், அதையும் கீரைக்குள்ள அவதானிச்சு கொள்ளுவோம். இதோட இந்த கிராஃப்ல 0 0வையும் போடுறதுக்கு மறந்துடுறாங்க. ஓகே தானே? அப்ப இதுல சோ y சமன் mx சக சி என்று வேற. ஸோ இந்த வரைபட படித்திறனை கண்டுபிடிச்சிங்கன்னா, ஸோ இந்த படித்திறன் அதை நாங்கள் இப்போ ஜி என்று வைப்போம். எம் இங்கே ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்ட மற்றபடியா ஜி ஜி படித்திறன் ஜி சமன் 1 over A rho, அதுல இருந்து ரோ வரும் 1 over A into G. இதுல இருந்து நீங்க என்ன செய்யலாம், ரோவை காணலாம். ரோவை ரோ டபிள்யூ பிரிச்சு விட்டீங்கன்னா சாரத்தை காணலாம். ஓகே தானே? ரைட். அடுத்து கேட்டா இப்படி கண்டுபிடிங்க. சரி. ஸோ இந்த கிராஃப்ல அவர் இந்த கிராஃப் தந்த, இப்ப நீங்க கேக்குறேன்னா ஓகே, சும்மா பெரும்படி படத்தை கீற சொல்லி தானே கேட்பார். இப்ப கிராஃப்ல இருந்து படித்திறனை காண சொன்னா அதுதான் இம்பார்ட்டன்ட். இது எந்த பிராக்டிகல்ல வந்தாலும். ஸோ இந்த படித்திறனை காண சொல்லி கேட்கக்குள்ள என்ன செய்வீங்கள், அவர் கீறி தந்திருப்பார் ஒரு கிராஃப், ஏதோ ஒரு கிராஃப். ஏன் ஆ குறைஞ்ச பெருமானத்துக்கு இருக்காது, அதனால இப்படி ஒரு கிராஃப் தான் அவர் தந்திருப்பார். இப்ப இப்படி ஒரு கிராஃப் தந்தா உங்களை படித்திறனை காண சொல்லுவார். இப்ப நீங்க என்ன செய்யணுமெண்டா, அந்த படத்துல படித்திறனுக்குரிய புள்ளி ரெண்டையும் குறிக்கும். சோ இந்த ரெண்டு புள்ளியையும் எப்படி மார்க் பண்ணு. சோ மார்க் பண்ணிட்டு இதுல கோஆர்டினேட் இதுல எழுதுங்க, ஆள்கூறை இதுல எழுதுங்க, என்ன ஆள்கூறுன்றதை இதுல எழுதி விடுங்க. ஏன் அந்த ஆள்கூறு எழுதுறதுக்கு மார்க்ஸ் ஒன்று கேள்விக்குள்ள எழுதுங்க அல்லது இந்த படத்துல எழுதுங்க. ஆள்கூறு மார்க் பண்ணி இந்த பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், பிறகு பிரதி எட்டு படத்துல காட்டுறதுக்கு ஒரு மார்க். இந்த பாயிண்டை கண்டுபிடிக்கிறதுல கவனமா இருக்கணும். கீழே இருந்து பாருங்க, இந்த கோடு ஸ்டார்ட் பண்ற இந்த இடம் தானே, இந்த இடத்துல இருந்து நீங்க இங்க இருந்து பார்த்து கொண்டு வாங்க. எந்த இடத்துல இந்த கோடுகள் இடைவெட்டுதோ, முதலாவது தடவையா எந்த இடத்துல இடைவெட்டுறது அந்த கோட்டுல சந்திக்குதோ அந்த பாயிண்ட் தான் உங்களோட முதலாவது பாயிண்ட். இதை விட வேற எதை எடுத்தாலும் பிழை. எப்படி நீங்க கீழே இருந்து பார்த்து கொண்டு வர்றீங்க, இந்த ரெண்டு லைன் எங்க இன்டர்செக்ட் பண்ணுதோ, முதலாவதா எங்க இன்டர்செக்ட் பண்ணுதோ இந்த பாயிண்ட் தான் உங்களோட முதலாவது பாயிண்ட். இதுக்கு மேல எல்லாம் என்ன இடத்துல வெட்டும், அதெல்லாம் எடுக்கலாது நீங்க. அதே மாதிரி மேல இருந்து பார்த்து கொண்டு வாங்க, இங்க இருந்து பார்த்து கொண்டு வர்றீங்க, எந்த ரெண்டு கிரிட் வந்து சரியா வெட்டுதோ அந்த இடம் தான் நீங்க எடுக்கலாம். சோ இப்படி இல்லாமல் நீங்க எடுக்கலாம். அப்ப இது ரெண்டும் தான் உங்களோட பாயிண்ட். அப்ப கட்டாயம் ஸ்கீம் ஆன்சரும் உங்களோட ஆன்சர் ஒத்து போகும், வேற எதுவுமே வராது. ஓகே, அடுத்து படித்திறன் எழுதியக்குள்ள படித்திறன் சமன் இந்த ஆள்கூற பிரதியிட்டு காட்டி இப்போ இதை சுருக்கி விடுங்க. ஸோ பிரதியிட்டு காட்டுறதுக்கு மார்க்ஸ் வந்து கொள்ளும். அதில் நீங்க ஆள்கூறு எழுதிருந்தீங்கன்னா ஓகே, ஆனா பிரதியிட்டு காட்டி சுருக்கி கொள்வீங்க. இது இம்பார்ட்டன்ட். இந்த வரைவு இது எந்த பிராக்டிக்கல்ல வந்தாலும் ஓமெல்லோ ரைட். இப்ப படித்திறனை கண்டாச்சு. இப்ப இதுல அடுத்த முக்கியமானது இருக்குது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது போட இந்த அச்சுகளை குறிக்க எள்ளு வந்து சென்டிமீட்டர்ல அளக்குறீங்கன்னா சென்டிமீட்டர்னா பிரேக்கெட்டுக்குள்ள போட்டுக்கணும். இது நீங்கள் கிலோகிராம்ல அளக்குறீங்கன்னா கிலோகிராம்ல அளந்து போட்டுக்கணும். கிராம்ஸ்ல அளக்குறீங்கன்னா கிராம்ல போட்டுக்கணும். ஓகே, இப்ப அந்த அலகை குறிச்சு கொள்றது பெட்டர், அதையும் போட்டுக்கொள்ளுங்க. இந்த உற்பத்தி குறிக்கிறது 0 0 அதையும் போட்டுக்கொள்ளுங்க. இது மெயினான பாயிண்ட். இது ஓகே தானே? இங்கே வாங்குவோம். இதுல நாங்க இதுல ஸ்கேல் எடுத்தாச்சு. இயன்ற அளவுக்கு நான் என்ன செய்யணும்னா இந்த குழாயின் முழு நீளத்தையும் பயன்படுத்துவோம். இயன்ற அளவுக்கு குழாயின் முழு நீளத்தையும் பயன்படுத்துவோம். எப்படி குழாயின் முழு நீளத்தையும் பயன்படுத்துறேன்றது கேள்வியா கேட்பேன். இப்ப நீங்க என்ன செய்வீங்கன்னா, இந்த மேல் மட்டம் பெறும் வரைக்கும் அமிழக்கூடிய மாதிரி திணிவை சேர்ப்பீங்க. நீங்க படியை சேர்த்து இந்த மட்டம் வரைக்கும் அமிழ்றதுக்கு எவ்வளவு திணிவு தேவைன்னு பார்த்துவீங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு 30 கிராம் எனக்கு தேவைப்படுதுண்டா, அல்லது 50 கிராம் தேவைப்படுதுன்னு, 50 கிராம் தேவைப்படுதுன்னு சொன்னா, அல்லது ஓகே 50 கிராம் வைங்க, 6ஆல பிரியுங்க. 6ஆல பிரிச்சா 6 8 48. அப்ப அண்ணளவு 8 கிராம். இப்ப 6ஆ பிரிச்சா அண்ணளவு என்ன 8 8 கிராமா போடுவீங்களா? அப்ப ஒவ்வொரு தடவைக்கும் 8 8 கிராமா போடுவீங்க. இப்ப அதுல ஒரு சின்ன சிக்கல். இப்ப 8 8 கிராமா போடுறது உங்களுக்கு படியில போடுறது சிக்கல். அதனால இந்த சன்னங்களை நீங்கள் வெட்டி சமதிணிவுகள் ஈயச்சனங்களை வெட்டி துண்டுகள் எடுத்துட்டோம்னா அந்த சம அளவுல ஈயச்சன்னத்தால போட்டு எடுக்கலாம். இந்த படிய போடுறதை விட ஈயச்சன்னத்தை போடுறதுல இன்னொன்று படியை போட்டீங்களா என்ன, நிறைப்படியில போட்டா நிறைப்படியை போடைக்க ஒன்று எடுத்து போட்டு திருப்பி போடுவோம். அரைக்கு இப்ப 50 கிராம் 100 கிராம் 150 கிராம் அப்படி போடணும்டா இப்ப சில வேளை நீங்க என்ன செய்ய வேண்டியிருக்கும், இப்ப படி இல்லைன்னா எங்கள்கிட்ட 100 கிராம் படியை நீங்க சேர்த்து போட வேண்டி வரும். 50 ரெண்டுன்னா அது ரெண்டை எடுத்துட்டு 100 போட்டுட்டு அப்புறம் இன்னொரு 50 போடணும் 150க்கு இல்லையா? இப்ப அது எங்களுக்கு எடுத்து திருப்பி போடுறதெல்லாம் சிக்கல். அது இல்லாமல் ஈஸியா எங்களுக்கு ஹேண்டில் பண்றதுக்கு சம திணிவுகளால் எடுத்து வச்சிருக்கிற சுமை பொதிகளை நீங்க போட்டுக்கொள்ளலாம். அதுல ஈய சின்ன துண்டுகளை இதுக்குள்ள போட்டு அந்த பிராக்டிகலை நீங்க செய்து கொள்ளலாம். அப்ப இந்த மாதிரியான பாயிண்ட் இது எங்க இருக்கு? பிராக்டிகல் கைட்ல இருக்கு, இருக்கிறத தான் நான் சொல்றேன். அப்ப இந்த பாயிண்ட்களை நீங்கள் பார்த்துக்கொள்வீங்க. ஓகே தானே? ஸோ இந்த மாதிரி ஒரு பிராக்டிகலுக்கு தேவையான பாயிண்ட்ஸ்களை நீங்கள் பார்த்தீங்களா உங்களுக்கு ஈஸி. ஸோ இந்த பிராக்டிகல் ஓகே. அடுத்து சுரமானி பிராக்டிகலை பாருங்க. சுரமானி பிராக்டிகல்ல என்னென்ன விஷயம் இருக்குது, எப்படி பரிவு காண்றது, இசைக்கவையை எங்க வைக்கிறது, சொந்த மாதிரி சுரமானி பிராக்டிகலை பாருங்க. நான் ஏழு மணி நான் அடுத்த வீடியோவில் நான் ஒரு போடுறதுக்கு ட்ரை பண்றேன் சுரமானி பிராக்டிகல். அடுத்தது எது, அமுக்க விதியை வாய்ப்பு பார்க்கறது. அடுத்து அது ரெண்டையும் நான் இன்னொரு வீடியோவா நான் அடுத்ததுல போட பார்க்குறேன். சரி, ஸோ இதை செய்து பார்த்து நீங்க பிராக்டிகல் கைட் முழுக்களையும் ஒருக்கா எது வரும் வராதுன்றது பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாத்தையும் ஒருக்கா பாருங்க. அந்த இல்லாத பிராக்டிகலை திருப்பி வராதுன்றதை பார்க்க தேவையில்லை. அந்த 4 பிராக்டிகல் வராதது இருக்கெல்லாம், இறகு குழாய் பரிசோதனை இல்லையா, பிராக்டிகல் நம்பர் எத்தனை, இறகு குழாய் பரிசோதனை இல்லைங்க, அதை பார்த்தே சொல்லிடுறேன். பிராக்டிகல் நம்பர் 22 இறகு குழாய் பரிசோதனை வராது, 23 வராது. அடுத்தது சேலின் முறை வராது இல்லையா, சேலின் முறை பிராக்டிகல் நம்பர் 30 யா 30 வராது. அடுத்தது அங்கால பிசுக்கு மேல இருக்கிற ஒரு பிராக்டிகல் போசையின் சூத்திரத்தை வாய்ப்பு பார்க்கறது இருக்கு எல்லாம், அதுவும் வராது. அந்த 4 பிராக்டிகலையும் தவிர்த்து எலக்ட்ரானிக்ஸ் பிராக்டிகலையும் பொதுவாக பார்க்கறது இல்லை தானே நாங்கள், அதையும் தவிர்த்து மிச்சம் எல்லாத்தையும் ஒருக்கா ரீட் பண்ணி பார்த்துட்டு ஸோ இப்போ உங்க தேவையான உபகரணங்களை பாருங்க. இப்ப சுரமானிலே எல்லாம் சுரமானிலேயே மீட்டர் கோல் இருக்குது. அப்ப மீட்டர் கோல் தேவையில்லைன்றுவோம். ஆனா அழகு நீளத்திணிவு துணிகிறதுக்கு மீட்டர் கோல் தேவைப்படும். அப்ப அந்த இடத்துல எங்களுக்கு தேவையான உபகரணத்துல மீட்டர் கோல் வரும். ஏன் சுரமானில இருக்கிற மீட்டர் கோல்ல கொண்டு போய் இதை அளக்க இயலாது. இப்ப நாங்கள் தேவை திருப்பி ஒரு மீட்டர் கோல் ஒன்று தேவைப்படலாம். இப்ப அந்த மாதிரி தேவையான உபகரணங்கள் என்னென்ன இருக்குது, அது ஏன் பயன்படுது அப்படின்றத ஒருக்கா ஜோதிச்சு ஸோ பார்த்து வச்சுட்டோம்டா எங்களுக்கு ஈஸி. ஓகே தானே? ஸோ இந்த வீடியோ பிரயோசனமா இருக்கும்னு நம்புறேன்.
என்னன்றதை அப்படி பார்க்க ஒரு கமெண்ட் தட்டி விட்டுருவீங்க. ஸோ நான் போட்டது பிரியோசனமா இல்லையான்றது எனக்கு திருப்தி காண்டி பார்க்கக்குள்ளே என்ன செய்றீங்க, தட்டிடுறீங்க. MCQ paper எப்படி செய்தீங்க அப்படின்றதையும் போடுங்க. இல்லை எக்ஸாம் முடிய நீங்க வந்து கமெண்ட்ல எழுதுங்க. Okay right. So அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். ரைட், எலிமெண்ட்டை நான் நாளைக்கு கொஞ்சம் வழியால் போகிறேன் தான், இருந்தாலும் டைம் கிடைக்கக்குள்ள நான் நாளைக்கு இல்லை அந்த வீடியோ ரெண்டு ப்ராக்டிக்கல் வீடியோவை நான் போடுறேன். ஓகே, ஸோ இது இந்த மாதிரி இது உள்ள பாயிண்ட்ஸுகளை பார்த்துட்டு போங்க. எலிமெண்டா கேள்வியெல்லாம் செய்து பார்த்தாலும் ஓகே, கேள்வியெல்லாம் செய்து திருத்தி பார்த்தாலும் ஓகே. Past Paper ல இருக்கிற ஸ்ட்ரக்சர் கேள்வியை தான் மாத்தி போட போறான், அதே இது போட மாட்டான், அதே கேள்வியில தான் இன்னொரு மொழி நடையில மாத்தி போட போறான். அப்ப அந்த கேள்விகள் செய்திருந்தீங்கன்றாலே போதும். ரைட், ஓகே, பாருங்க மேன், செய்து பாக்குறீங்க. சரி, ரைட், ஓகேடா.